திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் யார் யார் முக்கியமான வேட்பாளர் நீங்கள் கருதுறீங்க?
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு ஏடிஎம்கேல அருணாச்சலம் அப்படிங்கிற நிற்கிறாங்க. கம்யூனிஸ்டோட சார்பில் சுப்பராயன் அப்படின்னு நிற்கிறாரு. அது தவிர பார்த்தீங்கன்னா நாம் தமிழில் சீதாலட்சுமி அப்படின்னு ஒருத்தர் நிற்கிறாங்க. பிஜேபியில் முருகானந்தம் நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு 13 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான போட்டி அதிமுகவுக்கும் கம்யூனிஸ்ட் இடையில தான் நடக்குது.
இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் வேட்பாளரான சுப்ராயன் வந்து சிட்டிங் எம்பின்னு நினைக்கிறேங்க.
ஆமாம்,
அவருடைய செயல்பாடுகள் என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவர் வெற்றி பெற்று போனதோட சரிங்க. கொரோனா காலத்தில் காணாமல் போன மாதிரி இது வரைக்கும் நாங்கள் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொகுதி மக்கள்கிட்ட வந்து வந்து நேரடியாக வந்து யாரையும் பார்க்கல, பேசலை. இது வரைக்கும் நேரிலேயே யாரும் பார்க்கல. எந்த ஒரு திட்டமுமே செஞ்ச மாதிரியே தெரியல. அது மூலம் முக்கியமாக பிரச்சனையாக இருக்கிற திருப்பூரில் தொழிலாளர்களோட பிரச்சனை, அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, தொழில் நசிவடைஞ்சிருச்சு. அதுக்கு எந்த ஒரு கம்யூனிஸ்டாக இருந்துட்டு எந்த ஒரு காரியமும் பண்ணலை. அது தவிர பார்த்திங்கன்னா தொகுதியில் முக்கியமாக பிரச்சனையாக இருக்கிற சிப்காட் பிரச்சனைகள், அதனால் பொல்யூஷன் பிரச்சனைகள், அப்புறம் ஹைவேஸில் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கு டெல்லியில் அவர் என்ன பண்ணார்? எதுவுமே பண்ணல. நான் அரசியல் சாசன சட்ட இயற்றன்னு சொல்லி டெல்லியிலே இருக்கிற அப்படின்னு மக்களை நேரடியாக சந்திச்சு எதுவுமே பண்ணல. மக்களே அவர் எம்பியான மக்களுக்கே தெரியாத மாதிரி இதில் இருக்கார் அவர்.
இந்த திருப்பூர் நாடாளுமன்ற எலெக்ஷனில் 13 பேர் நிற்கிறாங்க. நீங்கள் இந்த 13 பேர்த்தில் யார் சிறந்த கேண்டிடேட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
யார் சிறந்த கேண்டிடேட்னா அவங்களோட செயல்பாடுகளை வச்சு முன்ன அவர் செயல்பட்ட விதத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அப்படி பார்த்தா சுப்பராயன் அவர்கள் வந்து செயல்பாடே இல்லாத ஒரு எம்பியாக இது வரைக்கும் இருந்தார். ஸோ அவர் வந்து நம்ம லிஸ்ட்லேயே எடுத்துக்க வேண்டியதில்லை. இப்போது ஏடிஎம்கே நிற்கிற அருணாச்சலம் வந்து அவர் ஒரு இளைஞர். இதுக்கு முன்னாடி 10 வருஷம் பேரூராட்சியில் வந்து கவுன்சிலராக இருந்திருக்கார். நல்ல செயல்பாடு, நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கிறார். போன முறையோட மிகப்பெரிய வித்தியாசம் ஜெயிச்சிருக்கார். அப்படிங்கிறப்போ அவர் மாதிரி இளைஞர்கள் வந்தால் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து எளிதில் கொண்டு போக முடியும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவர் நிற்கிற ஏடிஎம்கே தான் 4 தொகுதியில் ஜெயிச்சிருக்கு. 4 தொகுதி ஜெயிச்சதுனால அந்த எம்எல்ஏ இவங்களோடையும் மக்களோடையும் தொடர்பு அதிகமாக இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறவங்க இங்கே எந்த இடத்துலையும் அவங்களோட எம்எல்ஏவோட ப்ரெசன்ஸ் எங்கேயுமே இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க மக்கள்கிட்ட தனிச்சு போயிட்டாங்க. ஸோ அவங்க வர்றதை விட நம்ம ஏடிஎம்கே நிற்கிற அருணாச்சலம் அவர்கள் ஜெயிச்சா அது ரொம்ப எளிதாக இருக்கும். மக்கள் அணுகிறதுக்கு எளிதாக இருக்கும். மக்களோட தேவையான திட்டங்களும் சரி, அவரை போய் பார்க்குறதும் சரி, வெரி ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய தலைவர்களை போய் பார்க்குறது வந்து வேறு கட்சியில் நிற்கிற பிஜேபியோ வேறு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் நாங்கள் இந்தியா அளவில் இது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அரசியல் சட்டம் இயற்றதுக்கு தான் போகிறாங்களே ஒழிஞ்சு சாதாரண மக்களோட பிரச்சனைகளை யாரும் பார்க்குற மாதிரி இல்லை.
அருணாச்சலம் அவர்கள் ஜெயிச்சாங்கன்னா சாதாரண மக்களுக்கு உபயோகமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து.
ஒரு ஓப்பன் கொஸ்டிங்க. இப்போது திருப்பூர் நாடாளுமன்ற எலெக்ஷன் 2024ல் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம மொத்தம் 6 தொகுதி இருக்குதுங்க. 6 தொகுதியில் திருப்பூர் வடக்கு தெற்கு இரண்டுமே தொழிலை மையமாக கொண்டு வச்சு இயங்குகிறது. தொழிலை மையமாக கொண்டு வச்சிருக்கிற இந்த 2 தொகுதியிலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்திருக்கிறது. தொழிலாளர்கள் அதை சார்ந்து வாழ்கிற எல்லாருமே பாதிப்படைஞ்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? மத்திய அரசு கொண்டு வந்த சில சட்டத்திட்டங்கள் வந்து இந்த தொழிலை முடக்கி போட்டிருக்கிறது. ஸோ சாதாரணமாக வீட்டில் வச்சு 4 மிஷின் போட்டு ஓட்டுறவங்க கொண்டு பாதிப்படைஞ்சிருக்காங்க. காரணம், இவங்க கொண்டு வந்த இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்த MS அப்படிங்கிற ஒரு இது கூட ஒரு சட்டம் திட்டம் கூட 90 நாளாக இருந்து 45 நாளுக்குள்ள அவங்களோட கணக்கு வழக்கில் முடிக்கணும், இல்லைன்னா 30% பெனால்ட்டி போடுறாங்க. இந்த மாதிரி வந்து திருப்பூர் மிகப்பெரிய பாதிப்பு அடைஞ்சு ரொம்ப சாதாரண நிலைமையில தொழில் பண்ணுறவங்க, சின்ன கம்பெனி நடத்துறவங்க கொண்டு பாதிப்பு அடைஞ்சிட்டாங்க. அதனால் அவங்க வாழ்வாதாரமே இழந்து அவங்க வந்து அடுத்தது என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் நிற்கிற போது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த 2 திருப்பூர் வடக்கு தெற்குமே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். காரணம், தொழிலாளருக்கு சாதகமாக இருக்க வேண்டிய சுப்பராயனே மௌனம் காய்கிறார், எதுவுமே பண்ணல அப்படிங்கிறப்போ இது மிகப்பெரிய இது வரும். அது தவிர 4 தொகுதி பார்த்தீங்கன்னா பெருந்துறை, கோபி, பவானி, அந்தியூர். இந்த 4 இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்து அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் வந்து மிகப்பெரிய பயனை கொடுத்துருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பகுதிகளுக்கு வெவ்வேறு திட்டங்கள் இங்கே இருக்கிற செயல்படுகின்ற அந்தந்த கட்சி சார்ந்த அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மிக வலுவான அமைப்பாக இருக்கிறது. திமுக சொன்ன எதையுமே செய்யலை. அவங்க வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை கிடப்பில் போட்டு இந்த ரெண்டு வருஷம் நல்லா தண்ணி வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை ஏற்றிருக்கலாம், அவங்க அதை செய்யாமல் விட்டாங்க. இது எல்லாமே திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் மனநிலையில் இருக்கிறதுனால இங்கே வந்து அருணாச்சலம் வெற்றி பெறுவது மிக எளிதாக தெரிகிறது.
அதாவது அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் ஜெயிக்கிறார்.
அதிமுக வேட்பாளர் அருணாச்சலம் வெற்றி பெறுவது மிக எளிதாக தெரிகிறது. காரணம், மக்களுடைய கோபங்கள் நாம் செல்லும் இடமெல்லாம் தெளிவாக தெரிகிறது. அது வந்து ஆட்சியின் மேலும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மேலும், கம்யூனிஸ்ட் வேட்பாளர் மேலும் இருக்கின்ற கோபம் ஆதங்கமும் அது வந்து அவங்க வாக்களிக்கிற போது இரட்டை இலைக்கு வாக்களிப்பார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது.
இப்போ அதிமுக கம்யூனிஸ்ட் தான் 1, 2 இடங்களை பெறுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அதிமுக கம்யூனிஸ்டுக்கு இடையில தான் போட்டி. இதில் பிஜேபி நாம் தமிழர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் தமிழர் 3வது வரலாம், பிஜேபி ஒரு 4வது இடத்தை பிடிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. இதுவரை உங்களுக்கு கொடுத்த தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம்.